வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் வளர்ந்துருக்க பாலக்கீரையும் பருப்பு கீரையும் ஒரு சின்ன kadaiyal பண்ணி சாப்பிடுவோமா? அதுக்கு ஒரு கப் துவரம்பருப்பும் அரை கப் சிறுபருப்பும் எடுத்திருக்கேன். 6 பல் பூண்டு, 2 வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளி, 5-6 பச்சை மிளகாய், கொஞ்சம் மஞ்சத்தூள். பருப்பை கழுவி எடுத்தாச்சு. சொன்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு எல்லாத்தையும் நம்ம இதோடவே சேர்த்துக்கலாம். பருப்பு கூடவே சேர்த்துக்கிட்டு ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பெருங்காயம், கட் பண்ணி கழுவி வச்சிருக்க keerai, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு ஒரு 5லேருந்து 6 விசில் நல்லா பருப்பும் கீரையும் குழைய வந்திருக்கிற அளவுக்கு விட்டுறலாம். நல்லா விசில் வந்ததுக்கப்புறம் இறக்கிடலாம். வெந்தாச்சு. இறக்கி ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? நல்லா வெந்திருக்கு. இதில் இந்த kadaiyal சத்தம் நல்லா இருக்கும். கடையும் பொழுது நான் சைலண்ட் ஆயிடுறேன். தண்ணி மட்டும் வடித்து எடுத்து வச்சுட்டு இதுக்கப்புறம் அது உள்ளே விழுந்திருக்க கீரையெல்லாம் எடுத்து போட்டுட்டு கடைஞ்சிடலாம். இப்போவும் நான் சைலண்டாக இருக்கேன், குயில் சத்தம் கேட்கும். தாளிக்கிறதுக்காக கடுகு, சோம்பு, ஒரே ஒரு பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை இதை தான் எடுத்திருக்கேன். இதெல்லாம் போட்டு ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு, ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு, எண்ணெய் அதிகமாக இல்லாமல் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நீங்கள் அதிலே தாளித்து அதில் போட்டுடலாம். கடுகு சோம்பெல்லாம் பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை, பூண்டு, காஞ்ச மிளகாய் ஒரே நேரத்தில் போட்டு இறக்கி கடைஞ்சி வச்சுருக்க கடையில் போட்டுருவோம். இந்த கடையில் சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கு ரொம்ப குளுமையாகவும் இருக்கும். உடம்பு இந்த வெயில் காலத்தில் கொஞ்சம் குளிர்ச்சியாக வச்சுக்கோங்க. அதிகமாக சூடாகாமல் பார்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் குடும்பமும் ஆரோக்கியமாக இருக்கும். நன்றி.